Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடக்க போகிற டாடா ஐபிஎல் பிக் ஃபைனல் மேட்சை பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுமே வந்து சமபலம் வாய்ந்த அணிகளாக இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுமே பவுலிங் அண்ட் பேட்டிங் ரெண்டுலேயுமே வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. போன மேட்ச்சை கூட பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, சபாஷ் அகமது உட்பட பார்ட் டைம் ஸ்பின்னரை வச்சு கமின்ஸ் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து முடிச்சு வச்சார். ஸோ அதனால் வந்து ரெண்டு டீமுமே சமபலம் வாய்ந்த அணியாக தான் நான் பார்க்குறேன். இந்த மேட்ச் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த மேட்ச்சில் யாரும் வெற்றி பெற்று 2024ஓட சாம்பியன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கணிப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.